நெக்ஸ்ட் வாங்க.
சார், வர மூணாம் தேதி நைட் எட்டு மணிக்கு திருநெல்வேலி போகிற ட்ரெயினில் தேர்ட் ஏசியில் ஒரு டிக்கெட் போடணும், ஒரு டிக்கெட் கேன்சல் பண்ணணும் சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? நீங்கள் கேன்சல் பண்ண போகிறதும் அதே ட்ரெயின் தேர்ட் ஏசி தான், புதுசாக டிக்கெட்டு போட போகிறதும் அதே ட்ரெயின் தேர்ட் ஏசின்றீங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே.
சார், திருநெல்வேலியில் ஒரு கல்யாணத்துக்கு போகிறதுக்காக டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன் சார். கடைசி நேரத்தில் ஆஃபீஸில் லீவ் தர மாட்டேன்ட்டான் சார். அதனால் என் டிக்கெட்டை கேன்சல் பண்ணி என் தம்பிக்கு ஒரு புது டிக்கெட் போடணும் சார்.
உங்களுக்கு பதிலாக உங்கள் தம்பி ட்ராவல் பண்ண போகிறாரு, அவ்வளோதானே? அதே டிக்கெட்டில் நேம் மட்டும் மாற்றிக்க வேண்டியதானே? அதை விட்டு நீங்கள் ஒரு டிக்கெட்டை கேன்சல் பண்ணால் அது கேன்சலேஷன் சார்ஜ், புது டிக்கெட் போட்டால் சீட்டு கிடைக்குமா வெயிட்டிங் லிஸ்ட்டான்னு தெரியாமல் குழம்ப வேண்டியது இல்லைல்ல.
அப்படி பண்ண முடியுமா சார்? என்ன சார் ப்ரொசீஜர் அதுக்கு?
ஒன்றும் பெரிய ப்ரொசீஜர் இல்லை சார். ஒரு லெட்டர் எழுதுங்க, நீங்கள் ஏன் ட்ராவல் பண்ண முடியலன்னு. அதே மாதிரி உங்களுக்கு பதிலாக ட்ராவல் பண்ணுறவர் உங்களுக்கு என்ன ரிலேஷன்றதை எழுதுங்க. உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றை வச்சு அந்த போட்ட டிக்கெட்டையும் வச்சு கொடுத்தீங்கன்னா புது டிக்கெட் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவேன்.
சார், ஆதார் கார்டு மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரொசீஜர் நாளைக்கு பண்ணிக்கலாமா சார்?
சார், ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் பிஃபோர் வந்தால் இந்த ப்ரொசீஜர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த ப்ரொசீஜர் பண்ண முடியாது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.